நீங்கள் இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிடலாம். இரக்க குணம் இருக்கிறதுனால உங்கள் கையை விட்டு போனது மறுபடியும் வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். அது பணமாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை நீங்கள் ஒருத்தருக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா பெரிய பெரிய அதை வாங்கிறதுக்குள்ளே பெரிய அக்கப்புறம் ஆகிடும். அதனால் பணம் கொடுக்கும்போது வாங்கும் போதும், பொருளை கொடுக்கும்போதும் வாங்கும் போதும் அப்படிப்பட்ட விஷயத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நம்பிக்கையானவர் பக்கத்தில் வச்சுக்கின்னு எழுத்துப்பூர்வமான விஷயத்தில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அது சரியாக இருக்கும். எதுவுமே டாக்குமெண்ட் வாய்ஸாக சரியாக பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தை உறவு அப்படின்னு ஒரு அந்த ரிஷப ராசிக்கு இருக்குதுன்னா ஆனந்தமாக இருக்கும் சார். அந்த அத்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அவங்களுக்கு சொகுசாக வச்சுருப்பாங்க சார். அது ரிஷப ராசிக்கு உண்டான ஒரு ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். அத்தை உறவுகள் பலம், மாமன் உறவுகள் பலம். ஆமாம், எங்கள் தாய் மாமா சீர்வரிசைன்னு வச்சுருப்போம். ஒரு ஒரு இடத்துல நம்ம இப்போ பார்ப்போம், சீர்வரிசையே பார்த்தீங்கன்னா ஒரு லாரிலையும் ஒரு பார்த்தீங்கன்னா கியூ.